விபும் வேணுநாதம் சாந்தம் துரந்தம் ஸ்வயம் லீலையா கோபவேஷம் தனானாம் ஸ்வாம் பிருங்காகாந்தம் சாருகாஷம் பரபிரம்மலிங்கம் பஜே பாண்டுரங்கம். வணக்கம் நேயர்களே. கன்னியா ராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய வாழ்வில் பிறந்தது முதல் இறப்பு வரை உள்ள குணநலங்கள், அது மட்டுமில்லை அவர்கள் வாழ்க்கையில் சந்திக்கக்கூடாத பல பிரச்சனைகள் இருந்தால் அவர்களை காப்பாற்றுவதற்குரிய மரங்கள், அதாவது விதியை மாற்றும் விருட்ச சாஸ்திரம் அப்படிலாம் இருக்கா? இருக்கு. நமக்கு வந்து ஒரு கிரகங்களின் கதிர்வீச்சுக்கள், இப்போ ஒரு ஜாதகம் எடுத்துகிட்டு போகிறோம், ஒரு ஜாதகம் பார்க்குறோம், இந்த மாதிரி இந்த திசை இந்த புத்தி நடக்குது, அதனால் தொழிலில் இவ்வளோ ப்ராப்ளம் வந்திருக்கும், சிரமம் வரும், இல்லை திருமணத்திற்கு தடையாக இருக்குது, அதனால் துஷ்ட கிரகங்கள் பார்க்கறதுனால வர்ற வரன்லாம் தட்டி தட்டி போகும், கேதுவோட பார்வை இருக்குது, குருவோட அனுகூலம் இல்லை அப்படின்னு சொல்லுவோம். இது ஜாதகத்தின் வழியாக ஜோதிடர்கள் நமக்கு சொல்லக்கூடிய விஷயம். அது அப்படித்தான் இருக்குது. இது நாள் வரையில் அப்படி தான் நாம் கேட்டுக்கிட்டு வர்றோம். ஆனால் இதிலிருந்து இந்த நம்மகிட்ட இருக்கிற நெகட்டிவ்கள் பாசிட்டிவாக மாற்ற முடியுமானா முடியும். அதுக்கு விதியை மாற்றக்கூடிய விருட்சங்கள், மரங்கள், தெய்வீக மரங்கள்லாம் இருக்குது. அந்த தெய்வீக மரங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நம்மளே பெரிய அளவுக்கு கொண்டுட்டு போகும். அப்படி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை அடிப்படையில் மரங்கள், பூச்செடிகள், பூக்களையும் வைத்துக்கொண்டு நாம் இறைவனை வணங்கலாம், வழிபடலாம் என்கிறதெல்லாம் பெரியோர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம இப்போ கன்னி ராசிக்காரர்கள், அதாவது வந்து உத்தரம் நட்சத்திரம், ஹஸ்தம், சித்திரை, இந்த மூன்று நட்சத்திரங்கள் இடம்பெற்றுள்ள கன்னி ராசிக்காரர்கள் காலபுருஷத்துக்கு ஆறாம் இடம். இந்த ராசிக்காரர்கள் இவர்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ளணும். பொதுவாக கன்னி ராசிக்காரர்கள் சலிப்பூட்டுவர்கள் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க என்றும், இவங்களிடத்துல மாட்டிக்கொண்டால் தொண தொணன்னு பேசி தீர்த்து விடுவார்கள் என்று பெயர் எடுத்திருப்பார்கள். ஆனால் உண்மையில் கன்னிராசிக்காரர்கள் எல்லா விஷயங்களையும் முழுமையாக சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள். அதுதான் விரும்புவாங்க. அதிகமாக சுதந்திரமாக இருப்பார்கள், அதிகமாக சுதந்திரமாக இருப்பார்கள். எந்த ஒரு விஷயத்தையும் அவர்களே முயற்சி செய்து பார்க்க வேண்டும் என்று அவர்கள் நினைப்பார்கள். ஒன்று. அது மட்டும் இல்லை, இவர்கள் இயல்பாகவே நிறைவானவர்கள். எப்பொழுதுமே ஃபுல்ஃபில்லாக இருப்பாங்க, நிறைகுடம் மாதிரி தழும்பாமல் இருப்பாங்க. ஒரு செய்யக்கூடிய வேலைகளை ஒரு கச்சிதமாக, ஒரு கண கச்சிதமாக அவர்கள் செயல்படுவார்கள். ஒரு விஷயத்தை முடிவெடுப்பதற்கு முன்னர் எல்லா கோணங்களிலும் அலசி ஆராய்ந்து பார்த்து தான் ஒரு முடிவுக்கு வருவாங்க.
கன்னிராசிக்காரர்கள் அத்தகைய குணம் உள்ளவர்கள். சரி, கன்னிராசிக்காரர்கள் மற்றவர்களை அடக்கி ஆள்பவர்கள் அல்ல, டாமினேட்லாம் பண்ண மாட்டாங்க. ஆனால் அவர்களால் முடிந்தவரை எல்லா விஷயங்களிலும் அதிகாரத்தை எடுத்துக்கொண்டு பொறுப்பேற்றுக் கொள்வார்கள். இதுதான் அங்கே இருக்கக்கூடிய ரகசியம். மற்றவர்களை விட ஒரு படி மேலே போய் ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு அப்படிங்கிற ஒரு முனைப்பும், அதில் போய் ஏதாவது ஒரு பிரச்சனைகள்லாம் வந்தால் அதை எப்படி சரி செய்யணும், அதை எப்படி எதிர்கொள்ளணும் அப்படிங்கிற எண்ணத்தையும் இவர்கள்ட்ட இயல்பாகவே அட்டென்ஷன்லேயே உண்டு. கன்னிராசிக்காரர்கள் இருந்தாலும் கன்னிராசிக்காரர்கள் விளையாட்டுத்தனமானவர்கள். எப்போ கொஞ்சம் ஜாலியாக பேசிக்கிட்டு கிண்டல் அடிச்சுக்கிட்டு மழையே போனாலும் அதை பற்றி கவலைப்படுறதில்ல, அனுசரிச்சுட்டு அப்படியே இருப்பாங்க. ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. நல்ல நல்ல நண்பர்களோட பிரியமாக இருப்பாங்க. அது யாருக்கும் தெரியாது. ஒன்று, இவர்களுடைய அன்பான பக்கத்தை மாத்திரம்தான் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இவர்களை நம்ம மதிப்பீடு செய்ய நினச்சா தோற்று போயிருப்போம். கன்னிராசிக்காரர்களை பொறுத்தளவில் அரைகுறை அறிவோடு இருப்பார்கள். ஏனென்றால் எதையும் விளக்கமாக கற்பது அவர்களுக்கு பிடிக்கும். ஒன்று, சில சமயம் இவர்கள் நுணுக்கமான விஷயங்களை அணுகினால் அது ஆணவமாக இருக்கும். ஆனால் இவர்களால் இதை தவிர்க்க முடியாது. ஒரு திட்டத்தை செயல்படுத்துவதற்கு முன்னால் அவர்களுடைய மூளை சின்ன சின்ன விவரங்களை கூட ஆராய ஆரம்பிச்சிடும். எல்லாவற்றையும் நுணுக்கமாக ஆராய்பவர்களாக இருந்தாலும் ஒரு செயலை திறம்பட செய்வதற்கான எல்லா வழிகளையும் இவங்களுக்கு இயற்கையே வந்து ஊட்டும். பார்க்குறதுக்கு அழகாக இருப்பாங்க, பேசுவாங்க. ஏதாவது சிக்கலில் மாட்டிக்கிட்டால் தன்னுடைய ஆராய்ச்சி மனப்பான்மை பயன்படுத்தி சிக்கலிருந்து தப்பிச்சு வெளியே வந்துடுவாங்க. ஒன்று. அது மட்டும் இல்லை, கன்னிராசிக்காரர்கள் திட்டமிட்டால் எந்த செயலிலும் ஈடுபட மாட்டாங்க. திட்டமிடாமல் எதுலையும் ஈடுபட மாட்டான். பிளான் பண்ணி தான் எதையும் செய்வான். அதனால் அந்த மாதிரி சூழல் அவங்களை சமைக்க செய்வது, சும்மா திடீர்னு போய் அந்த வேலையை செய்யணும் மாட்டேன்ருவாங்க. அதுபோல் இல்லாமல் தன்னிச்சையாக பயணங்களை மேற்கொள்ள மாட்டார்கள். இவங்க எப்போவுமே யாரு கூடயாவது சேர்ந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. இவங்கள் சிறந்த முறையில் சாலை பயணங்களையும் சில சாகசங்களையும் செய்ய வைக்கும். இவர்களுடைய திட்டமிடுதலெல்லாம் வீணாவே ஆகாது. எதுவெல்லாம் தவறாக முடியலாம் என்பதை கூட அவர்கள் முன்னதாக விரிவாக அலசி ஆராய்ந்து வச்சுக்கிட்டு தான் ஒரு வேலையை செய்வாங்க. அந்த மாதிரி திட்டமிட்டபடி கொண்டாட்டங்கள், பார்ட்டிகள், நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறது எல்லாவற்றையும் முழு நிறைவான மனதோடு அவர்கள் செய்வாங்க. ரொம்ப கவனமும் செலுத்துவாங்க. ரொம்ப நுட்பமாக திட்டமிடுவார்கள். அது மாதிரிலாம் உண்டு. அதே போல் பெருங்கூட்டத்திலும் யதார்த்தவாதிகளான கன்னிராசிக்காரர்கள் திறமையானவர்கள் என்பதை நாம் அறியலாம். கன்னிராசிக்காரர்கள் எப்போவுமே யதார்த்தமாக இருக்கிறது தான் விரும்புவாங்க. ஆமாம், அவர்கள் என்ன சாப்பிடுகிறாங்க, அவங்க என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க, சுற்றியில் இருக்கிற நண்பர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதே போல் காதல் உறவில் அவர்கள் உயர்ந்த தரத்தை எதிர்பார்ப்பார்கள். காதல் விஷயத்தில் கன்னிராசிக்காரர்களை இணங்க செய்ய நீங்கள் அவங்களுக்கு பொருத்தமானவர் என்று நிரூபிக்கிறதுக்கு நீண்ட காலம் எடுக்கும். அர்த்தமற்ற உறவுகள்லாம் வெறுத்துருவாங்க. மிகச் சரியான ஒரு நண்பர்களோடு தான் நட்போடு உறவோடு இருப்பாங்க. அதனால் பெரும்பாலும் தனியாக இருக்கவே தான் விரும்புவாங்க. விசுவாசமானவர்கள் கன்னிராசிக்காரர்கள், விசுவாசம் பொருந்தியவர்கள். இயல்பாகவே அவர்களுடைய காதலுக்கு தகுதியானவர்கள். அது மட்டும் இல்லை, இவங்க பின்விளைவுகளை உணர்ந்திருப்பாங்க. யாரையும் எளிதில் ஏமாற்ற மாட்டார்கள். தானும் ஏமாற மாட்டான். எல்லாற்றையும் அன்பா பேரன்போடு இருப்பார்கள். அதனால் சுதந்திரமாக இருப்பார்கள். சுதந்திரத்தை பறிக்க நினைச்சா அவங்களுடைய ஜீவனையே பறிப்பது போன்றது. அதனால் இவர்கள் விரும்பியபடி செயல்பட அனுமதிக்கப்படாத பட்சத்தில் அசௌகரியமாக நினைப்பாங்க. இவர்களுக்கு தெரிந்த வேலைகளை தான் செய்வாங்க, தெரியாத விஷயத்தில் நீட்ட மாட்டாங்க. அதே போல் கன்னிராசிக்காரர்கள் தங்கள் நிலையிலிருந்து இறங்கி விளையாட்டுத்தனமாகவும் சில நேரங்களில் செயல்படுவாங்க. அதனால் நம்பிக்கைக்குரிய மனிதர்கள் மட்டுமத்தில் தான் அவங்க நடந்து கொள்வாங்க. இவங்க சரராசியான மேசம், கடகம், துலாம், மகரம் ராசிக்கு பொறுத்தளவில் அந்த மாதிரியான வாழ்க்கை முறைகள் இருக்கும். இருக்கும் இடத்திற்கு ஏற்றபோல் கன்னிராசிக்காரங்க நடந்து கொள்ள மாட்டாங்க. இவங்க பொதுவாக மகிழ்ச்சியை விரும்பாதவர்கள் என எல்லாரும் கருதுவாங்க. உண்மையிலே கன்னிராசிக்காரர்கள் காதல், அன்பு, வேடிக்கை மற்றும் உற்சாகம் இவர்கள் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். நேயர்களே, இதெல்லாம் ஏன் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ராசியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டா நம்மளுடைய இருக்கக்கூடிய ப்ளஸ்ஸு மைனஸாக நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நமக்கு சில நன்மைகள் உண்டாகும். இப்போ மகாலட்சுமியினுடைய அருளை நாம் பெற என்ன பண்ணணும் அப்படின்னா, இவங்க வெற்றிலை தீபத்தை இவர்கள் ஏற்ற வேண்டும். அரச இலையின் அரச இலையில் என்ன பண்ணணும்? தீபம் ஏற்றலாம். அரச இலையில் இவங்க ஏழு கன்னிமார்களை வணங்கி வழிபட வேண்டும். அரச இலை அதிகமான விசேஷங்கள்லாம் உண்டு. அது சாபம், தோஷங்கள், பூர்வ ஜென்மத்து கர்மங்கள் இவைகளெல்லாம் நீக்கக்கூடியது. அதனால் விதியை மாற்றக்கூடிய விருட்ச சாஸ்திரத்தில் இவங்க வந்து மரத்தை பூஜை செய்யலாம். அரச இலை மேல் தீபம் ஏற்றி வழிபடணும். பூர்வ ஜென்மத்து பாவங்கள்லாம் தீரும். அரச இலை தீபம் ஏற்றுவதனால பல நன்மைகள் உண்டு. அரச இலையை வைத்து அதன் மீது அகல் விளக்கு ஏற்றுவதும் ரொம்ப நன்மையை உண்டாகும். பொதுவாக நல்லெண்ணெய் பயன்படுத்தும் போது நல்லது. சனி தோஷம், சர்ப்ப தோஷம், ராகு தோஷம், கேது தோஷம், நவகிரக தோஷம் போன்ற தோஷங்கள்லாம் போக்கும். இப்படிப்பட்ட நிலையில் இந்த மாதிரி விதியை மாற்றி அமைக்கக்கூடிய விருட்ச சாஸ்திரத்தில் கன்னிய ராசிக்காரர்களுக்கு உத்தர நட்சத்திரம் அவர்களுக்கு வந்து எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் அரளி மரத்தை நட்டு வளர்த்து வரலாம். கதம்பத்தை இவர்கள் இறைவனுக்கு சுட்டி மகிழலாம். அஸ்தம் நட்சத்திரம் அப்படின்னா எவ்வளவு சிரமம், எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு வறுமை வந்தாலும் எந்த காரியம் நடக்கலை அப்படின்னு ரொம்ப துன்பப்பட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா அத்தி மரத்தை எடுத்துக்கொள்ளலாம். அத்தி மரம் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும். அதுபோல் வெண் தாமரை மலர்களால் துர்க்கையை வணங்கி வழிபட கண்டிப்பாக வெற்றிகள் உண்டாகும். அதே போல் சித்திரை நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்கள் வில்வ மரத்தை நட்டு வளர்த்து வரலாம். ரொம்ப உயரமாக போகாமல் அப்பப்போ கவாத் பண்ணிக்கலாம். வில்வ மரங்கள் உள்ள இடத்துல போய் உட்காரலாம். அங்கே மஞ்சள் நீர் ஊற்றி தினம் ஊற்றி வழிபடலாம். நவதானியங்களை ஊற வைத்த நீரை கொண்டு போய் அந்த மரத்துக்கு கீழே விடலாம். தீபம் ஏற்றலாம், பிரார்த்தனை செய்யலாம். மரத்தை தொட்டு பிரார்த்தனை பண்ண பண்ண பெரிய அளவு நன்மை உண்டாகும். அதனால் அந்த சித்திரை நட்சத்திரக்காரர்கள் மந்தாரை பூ அப்படின்னு ஒரு செடி இருக்குது, மந்தாரை செடி. அதை அதனுடைய பூவை எடுத்து இறைவனுக்கு சுற்றி மகிழ்ந்து வணங்கி வழிபடலாம். பொதுவாக வந்து ஒவ்வொருத்தருக்கும் அந்த மரங்கள் இருக்குது. அந்த மரங்கள் அவர்களை காப்பாற்றிக்கிட்டே இருக்கும். அந்த மரங்கள் அவர்களை காப்பாற்றிருக்கும். நம்ம பிறக்கும் பொழுது ஒரு நட்சத்திரம்னா அந்த நட்சத்திரத்தில் பிறந்த நமக்கு காப்பாற்றுறதுக்கு சில உண்டு. அந்த மாதிரி வரும் பொழுது இந்த உத்தர நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திற்கு வாத நாராயணன் மரம், மூன்றாம் பாதத்திற்கு எட்டி மரம், நாலாம் பாதத்திற்கு புங்க மரம். இப்படி ஒவ்வொரு பாதத்திற்கும் ஒவ்வொரு மரங்கள் உண்டு. அது மட்டும் இல்லை, அஸ்த நட்சத்திரக்காரர்கள் அத்தி மரம், அஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் அத்தி, ரெண்டாவது பாதம் தென்னை மரம், மூன்றாம் பாதம் பொறுத்தளவில் ஓதிய மரம், நாலாம் பாதம் புத்திர சீவி மரம் அப்படின்னு ஒரு மரம் இருக்குது. சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் வில்வ மரம், சித்திரை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் புரசு மரம். ஸோ இந்த மாதிரி மரங்கள் எல்லாமே நம்ம நம்ம குழந்தைகளை பெற்றுக்கொண்டு வளர்க்கிறோம், பிற்காலத்தில் அவர்கள் நம்மை காப்பாற்றுவார்கள் என்கிற நம்பிக்கையை போல் நாமும் இது இதனால் வரைக்கும் தெரியலனாலும் இப்போயாவது போய் ஒரு மரக்கன்றுகளை வாங்கிட்டு வந்து நட்டு வளர்த்து தண்ணீர் ஊற்றி வளர்த்துட்டு வாங்க. மரம் பெருசாகும் போது ஆகும்போது தன்னை வளர்த்தெடுத்த தந்தைக்கு ஆகாயத்தில் இருந்து நன்றி சொல்லக்கூடிய ஆற்றல் உண்டு. விதியையெல்லாம் மாற்றி அமைக்கும். ஏழரை சனி, கிரக பீடைகள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி பண்ணும். கடவுள் மாதிரி இருந்து அனுக்கிரகம் பண்ணும். அதனால் அந்த காலத்தில் கோவிலில் ஸ்தல விருட்சம்னு வச்சாங்க. ஒரு கோவிலில் இருக்கக்கூடிய மூர்த்தி இறைவனுக்கு எவ்வளோ பவர் உண்டோ அது கோவிலில் இருக்கக்கூடிய மரங்களுக்கும் அந்த சக்தி உண்டு. அதனால் ஸ்தலம், தீர்த்தம், மூர்த்தி அப்படிங்கிறதெல்லாம் வழிபாட்டில் வச்சுருக்கிறாங்க. கோயிலுக்கே போக முடியல அப்படின்னா இந்த மரங்களை நட்டு வளர்த்து வரலாம், பராமரிக்கலாம். இல்லை வளர்க்க முடியலன்னா மரங்கள் உள்ள இடங்களை தேடி போய் நீங்கள் அங்கே ஒரு வழிபாட்டை செய்யலாம். எதையாவது ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்கலாம், உட்காந்துருக்கலாம், கொண்டு போன சாப்பாடை வச்சுக்கிட்டு சாமியை கும்பிட்டு இருக்கலாம். ஃப்ரீயாக இருக்க நேரம் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அந்த மரத்துக்கிட்ட கூட்டி பெருக்கி மரத்தெல்லாம் தொடச்சி விட்டு நூலாம்படையெல்லாம் போக்கி சரி பண்ணி அதை ம நீங்கள் பராமரிச்சிங்கன்னா அதுவும் உங்களுக்கு உங்களுடைய உணர்வுகளோடு உணர்வாக, சுவாசத்தோடு சுவாசமாக, ஆரோவோடு ஆரோ, ஒளி அலைகளோடு ஒளி உடம்போடு உங்களோடு இரண்டரை கலந்து உங்கள்கிட்ட உங்களுக்கு என்ன தேவை என்பதை ஸ்கேன் பண்ணி அது ஆகாயத்திலேருந்து ஸ்பெஷலாக உங்களுக்கு வேண்டிய விரும்பிய ஒன்றை சுலபமாக அடையும், கஷ்டத்தை போக்கும், வளத்தை கொடுக்கும், நல்லதை உண்டு பண்ணும். அதனால் மரங்களை யாரும் அலட்சியமாக நினைக்காமல் ஐயா சொன்ன அந்த விளக்கங்களை கேட்டு மகிழ்ந்து சந்தோஷமடைய உங்களை வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.